அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் 16. கொள்ளையடிக்கப்பட்டது மற்றும் நிராகரிக்கப்பட்டது. இப்போது பிரான்சிஸ் அனைத்து மண்ணுக்குரிய இணைப்புகளிலிருந்தும் விடுபட்டதால் அவர் கடவுளின் திருவுளத்தை தேடி நகரத்திலிருந்து நகரத்திற்கு அலைந்து திரியத் தொடங்கினார். அவரது பயணத்தில் இரண்டு கொள்ளையர்கள் அவரை தாக்கி அவர் யார் என்று கேட்டனர். பிரான்சிஸ் பதிலளித்தார், அவர் ஒரு பேரரசரின் துயரம். இதனை அடுத்து கொள்ளையர்கள் அவரை அடித்து பனிப்பாறை நிறைந்த பள்ளத்தாக்கில் வீசி எறிந்தனர். பயணத்தால் குளிர்ச்சியாகவும் சோர்வாகவும் இருந்த பிரான்சிஸ் துறவிகளின் ஒரு தனிமையான மடாலயத்திற்கு வந்து பிச்சை எடுத்தார். அவர் யார் என்று தெரியாததால் துறவிகள் அவரை சில நாட்களுக்கு அழைத்துச் சென்று குடிக்க கொஞ்சம் குழம்பு கொடுத்தனர். இருப்பினும் நீண்ட காலத்திற்கு முன்பே பிரான்சிஸ் வரவேற்கப்படவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. எனவே அவர் குபியோ நகரத்திற்கு சென்றார். அங்கு ஒரு முன்னாள் அறிமுகமானவர் அவரை அழைத்துச் சென்று அவருக்கு ஒரு பழைய ஆடை கொடுத்தார். நிறை அருள் வளம். பிரான்சிஸ் இதுவரை சகித்து கொண்ட அனைத்தையும் கொடுத்து அவர் கடவுளின் சித்தத்திற்கு தன்னை எவ்வளவு ஒப்படைத்தார் என்பதை கொடுத்தால் கடவுள் அவரை கவனித்துக் கொள்வார் மற்றும் அவரது சுமைகள் ஒவ்வொன்றையும் எளிதாக்குவார் என்று ஒருவர் எளிதாக முடிவு செய்யலாம். அதற்கு பதிலாக கடவுளின் அன்புக்காக தனது வாழ்க்கையில் அனைத்தையும் துறந்த பிறகு கடவுள் பிரான்சிஸை கொள்ளையடிக்கவும் அடிக்கவும் பின்னர் புனித துறவிகளின் குழுவால் நிராகரிக்கப்படவும் அனுமதித்தார்.
கடவுளிடம் ஆகட்டும் என்று சொன்னால் எல்லாம் நமக்கு நன்றாகவும் எளிதாகவும் நடக்கும் என்று வாழ்க்கையில் அடிக்கடி நாம் தவறாக முடிவு செய்யலாம். ரோஜாக்களால் கடவுள் நம் வழியை அமைத்தாரா? எல்லாவற்றையும் எளிதாக்குகிறீர்களா? அவர் உண்மையில் செய்கிறார். ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் எதிர்பார்க்கக்கூடிய வழியில் அல்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் கடவுளை தேர்ந்தெடுத்து அவர் நம்மை வழிபடுத்தும் பாதையில் தீவிரமாக நடக்க தொடங்கும் போது சுதந்திரத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ வேண்டிய ஒவ்வொரு அக அருளையும் நமக்கு வழங்கப்படும் என்பதில் உறுதியாக இருக்க முடியும். இதுவே நிறை அருள் வளம். அந்த அர்த்தத்தில் கடவுள் நம் வழியை எளிதாக்குகிறார். ஆனால் பெரும்பாலும் சவால்கள் நமக்கு தொடர்ந்து வர அனுமதிப்பதன் மூலம் இறைவன் நம் வாழ்வில் அந்த கிருபையை அதிகரிக்கிறார். அவர் நம்முடைய அருளை நமக்கு தொடர்ந்து முழுமைப்படுத்துவதற்காகவே இது செய்யப்படுகிறது. எனவே கடவுளின் அன்புக்காக பிரான்சிஸ் எல்லாவற்றையும் துறந்த பிறகு கடவுளின் அனுமதிக்கப்பட்ட விருப்பத்தால் அவர் தொடர்ந்து துன்பங்களையும் துஷ்பிரயோகங்களையும் எதிர்கொண்டார் என்பதில் ஆச்சரியமில்லை. இறைவன் இந்த துன்பங்களை ஏற்படுத்தவில்லை. ஆனால் அவருடைய அருளை அவரில் முழுமையாக பிரான்சிஸுக்கு ஏற்பட அனுமதித்தார். இயேசுவை கவனியுங்கள். இயேசு தனது மனித இயல்பு துன்பத்தின் மூலம் முழுமைப்படுத்தப்பட்டார் என்று விவிலியம் கூறுகிறது. எபிரேயர் 5:8-9. இயேசுவுக்கு எந்த முழுமையும் இல்லை என்று அல்ல, மாறாக அவர் அனுபவித்த துன்பங்கள் அவருடைய மனித இயல்பில் வெளிப்பட வேண்டிய பல நற்பண்புகளை அனுமதித்தன. பிரான்சிஸிலும் அப்படியே இருந்தது. பிரான்சிஸ் இறைமகனைப் போல பரிபூரணமாக இல்லாவிட்டால் அவர் சீராக முழுமையாக வளர்ந்து வந்தார். மேலும் அவர் பெற்ற நற்பண்புகளை வெளிப்படுத்த தொடர்ந்து துன்பத்தை கடவுள் அனுமதித்தார். இன்று கடவுளிடம் உங்கள் எதிர்பார்ப்புகளை சிந்தியுங்கள். கடவுள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கவும் எல்லா போராட்டங்களிலிருந்து விடுவிப்பார் என்று எதிர்பார்க்கிறீர்களா? அல்லது கடவுள் உங்கள் குணத்தை முழுமையாக்கவும் உங்கள் நற்பண்புகளை வளர்க்கவும் விரும்புகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களா? இதன் விளைவாக சவால்கள் சில நேரங்களில் நீங்கள் ஆரம்பத்தில் எதிர்பார்த்ததை விட நீண்ட காலம் தொடர அனுமதிப்பார். புனித பிரான்சிஸின் எடுத்துக்காட்டை பின்பற்ற முயலுங்கள். ஒவ்வொரு நல்லொழுக்கத்தின் முழுமையில் வளரும் உங்கள் விசுவாசத்திலிருந்து ஒருபோதும் விட்டு கொடுக்க வேண்டாம். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ் அவர்களே, கடவுளின் அன்புக்காக நீங்கள் அனைத்து உலக பற்றுகளையும் தீவிரமாக துறந்த பிறகு நீங்கள் தொடர்ந்து துன்புறுத்துதலையும் நிராகரிப்பையும் சகித்து கொண்டீர்கள். ஆனால் இந்த துன்பங்களுக்கு மத்தியில் இறைவன் உங்கள் அருள் வாழ்வில் அவரது வெளிப்படையான அருளையும் நல்லொழுக்கத்தையும் முழுமைக்கு கொண்டு வந்தார். எனக்காக ஜெபியுங்கள். நான் எல்லாவற்றிலும் விடாமுயற்சியுடன் இருக்க முடியும் மற்றும் ஒவ்வொரு நாளும் முழுமையை தொடர்ந்து வளர முடியும். புனித பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.